உங்களை காலங்கள் தம்ம சடான சீக்கிரம் சொல்லி சில வினாடிகள் முடிச்சுக்குவேன். பௌர்ணமி நாளைக்கு பத்து முப்பத்தாறுலேருந்து ஆரம்பிக்குது. பௌர்ணமிக்கு எப்படியெல்லாம் இருக்கலாம், என்னென்ன நாளைக்கு என்ன விசேஷம், சிறப்பம்சம் அப்படிங்கிறது இப்போ ஒரு சின்ன க இதாக சொல்லி முடிக்க போகிறேன். சந்திரன் மனதிற்கு அதிகாரமானவர். ஆகவே பௌர்ணமி காலங்களில் மனிதனுடைய மனம் வேகம் கொள்ளும். ஆகவே அச்சமயம் மனப்பாதிப்பு உள்ளவர்கள் வேகம் இல்லாமல் நடந்து கொள்வார்கள். பௌர்ணமியோட பவர் அது. மேலும் சந்திரனின் அதிதேவதை நீர். பௌர்ணமி காலங்களில் கடலில் அலைகள் பெருக்கெடுக்கும். அலைகள் பௌர்ணமி காலங்களில் ஒவ்வொரு மாதத்தின் பெயருக்கும் சந்திரன் பௌர்ணமி என்று எந்த நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறாரோ அந்த அந்த நட்சத்திரத்தின் பெயரையே வைத்துள்ளார்கள். இப்போ நாளைக்கு வந்து பூராட நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்தெல்லாம் அதே பேரே வச்சுருக்காங்க. நாளை பூராட நட்சத்திரத்தில் பூர்வாசாட என்னும் பூராட நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் மாதம். அதுதான் ஒரு சிறப்பு. மாசி மாதத்தில் பூராட நட்சத்திர பூவாசட என்னும் பூராட நட்சத்திரத்தில் நாளை பௌர்ணமி வருது. மிகச் சிறப்பான விசேஷமான நாள். எல்லாம் வல்ல இறையருள் கண்டிப்பாக நாளைக்கு சிறப்பாக இருக்கும். நாளை பத்து நாற்பதுலேருந்து எதுக்காக நம்ம நம்ம கிரிவலம் போகிறோம், ஒவ்வொரு திருக்கோயில்களில் சுற்றுறோம், எதுனா மலைகள் மீது மலையின் மீதோ கடலின் மீதோ பட்ட பௌர்ணமியில சந்திரனோட கதிரலைகள் வந்து நம்ம உடலில் படும் பொழுது நமக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இறைவனோட அருள் வந்து நிச்சயம் நேரடியாக கிடைக்குங்கிறது ஐதீகம். அதான் பௌர்ணமி நைட்டு அன்றைக்கெல்லாம் விசேஷ பூஜைகள்லாம் பண்ணுவாங்க அம்பாளுக்கு. உங்களுக்கே தெரியும், நைட்டில் வந்து இரவு மாலையாக பெரிய ஹோமம் ஒன்றை வளர்த்து அதில் வந்து எல்லா தெய்வங்களும் இஷ்ட தெய்வங்களும் வரவழைச்சி வர்ற பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் அருள் பாலிக்கிற அம்பாளுடைய தரிசனம் எம்பெருமான் ஸ்ரீ குபேரன்பதியும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவனோட அருளும் அனைவருக்கும் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இந்த பௌர்ணமி காலங்களில் உண்டு. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க பௌர்ணமி சாதாரண திதியாக வர்றதுன்னு. ஆனால் அப்படி கிடையாது. பௌர்ணமியை பொறுத்தவரைக்கும் பௌர்ணமி அமாவாசைனாலே நம்முடைய அதிர்வலைகள், நம்ம உடல் உள்ள அதிர்வலைகள் மாறும். அதனால் இருக்கக்கூடிய அபூர்வ சக்திகள் கிடைக்கும். நாம் நினைக்கிற எண்ணங்கள் ஈடேறும். இப்போ நிறைய பேர் அது வந்து சும்மா சுற்றிட்டு வந்தால் எல்லாம் கிடைச்சான்னு நம்ம பக்தி மயத்தோட எந்த ஒரு காரியமும் சிறப்பாக நடத்தினா நமக்கு இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்குள் வந்து அருள் புரிவார். அதில் எந்த மாற்றம் கிடையாது. கிரிவலம் போகிறாங்கன்னா சும்மா அங்கே போயிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு சுய சந்தனையோடு அண்ணாமலையார் அருளோட நேராக வந்து அதை செஞ்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக அருள் கிடைக்கும். அங்கே போய் கதை பேசுகிறது, ஊர் கதை, உலகத்து கதை, நடுவர் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அமைதியாக போயிட்டு இருபத்தி அந்த கிரிவலம் சுற்றுற நேரம், கிரிவலம் சுற்றுற மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறீங்களா, அந்த இறைவனோட திருநாமத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் இறைவனோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுங்கிறதுல எந்த அளவுக்கும் மாற்றம் கிடையாது, எல்லளவும் மாற்றம் கிடையாது. பிரதி பௌர்ணமி காலை முதல் உபவாசம் இருந்து உண்ணா உபவாசம் இருந்து மாலையில் சந்திரனை பார்த்த பின் சந்திரனை தான் ஈவினிங். உங்கள் பேர் என்ன சார்? என் பேர் திருநாவுக்கரசர் எம்பெருமான் அடிகளாரின் என் முன்னோர்களை வச்சபடி. நன்றி அக்ஷயா. அதுமாரி நம்ம வந்து இறைவன் பௌர்ணமிக்கு நம்மளுடைய அந்த அதிர்வலைகள் தான் நம்ம உடலில் வந்து நமக்கு அபரித அபரிதமான சக்தியையும் கொடுக்குது. நம்ம நினைச்ச எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் நான் கிடைக்கட்டும், இறைவன் கிடைக்கட்டும். நான் காரைக்காலில் இருக்கேன். காரைக்கால் அம்மையார் இந்த ஊரில் தான் தோன்றி சிவபெருமான் நேரடியாக அருள் பெற்ற ஒரே ஸ்தலம் அம்மையார். வந்து காரைக்கால் அம்மையாரை பற்றி உங்களுக்கே தெரியும். அம்மையார் அது இல்லாமல் எந்த ஊர்லேயும் இந்த இந்தியாவிலே ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இந்தியாவிலே வந்து திருநள்ளார் சனீஸ்வர பகவான் இந்த இடத்துல வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பே இருக்குது. அதில் ஏற்கனவே நிறைய பேர் விதாண்டாவதம் பண்ணியிருக்காங்க, நல்ல சிறப்பாகவும் சொல்லியிருக்காங்க. நாசாவோட இந்த இடத்துல மட்டும் ராக்கெட் நின்னதான் அது என்னங்கிறதெல்லாம் வந்து. ஆனால் உண்மையிலே நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் அந்த பௌர்ணமிக்கு இங்கே வந்து இதில் வந்து தர்பாரண்யேஸ்வரர் பிரணாம்பிகை அம்மையார் இருக்காங்க, போகமாத்த பூனாம்பிகை அம்மையார். அதுக்கு சனீஸ்வர பகவானை பற்றி ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். அங்கே வந்து சனீஸ்வர பகவான் தோஷ நிவர்த்திக்காக வழிபடுறார். எல்லாம் சிவன் சத்தம் உண்மைதான். நேற்று சந்தித்த வாய்ப்புக்கு நன்றி சினி கிரேட். அதேமாரி இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ரைட்டு. அதாவது அதுக்காக தான் சனீஸ்வரன் பகவானை பற்றி நாம் பட்ட துன்பங்கள் அடுத்தவங்க படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நளன் தமயந்தி வந்து அந்த இடத்துல ஒரு கோயில் இது குளம் இருக்குது. அவர் சனீஸ்வர பகவான்ட்டு யாம் பற்ற இன்பங்கள் துன்பங்கள் வந்து மற்றவங்க படக்கூடாது, இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு உன்னை வந்து வணங்குறவங்கள்ட்ட நீ எந்த விதமான துன்பங்களும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் வந்து அவர் வந்து நளன் தமயந்தி அவங்க வந்து சனீஸ்வர பகவானுக்கு வேண்டிட்டது. அவருடைய மூலவர் வந்து மெயின் வந்து தர்பாரண்யேஸ்வரர். நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாம் சிவன் சித்தம் உண்மைதான். அது அதை வந்து மூலவர் வந்து நிறைய பேர் சிவனை வழிபடாமல் நேராக போயிடுறாங்க. ஆனால் சிவன் வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தர்பா தர்பையை வந்து தர்பையை வந்து விருட்சமாக வச்சிருக்கிறது இங்கே ஒரு இடம் மட்டும்தான் தர்பை. அதனால தான் தர்பாரண்யேஸ்வரர்னு சொல்லுவ பேர் வச்சிருக்காரு. பேர் வந்திருக்கு அந்த சிவன் எம்பெருமான் சிவபெருமான். அது சின்னதாக அழகாக இருக்கும். அவரை பார்த்தாலே அந்த ஒளி வெள்ளம் வந்து நம்ம உடலில் வந்து பூரும். அந்த அளவுக்கு ஒரு பவரான. உதாரணமாக சொல்ல போனால் நான் சதுரகிரி போயிட்டு வந்தேன். அவரோட இவரோட அருள் தான். இவர் நினச்சி எது செஞ்சாலும் நல்ல விதமாக நடக்கும். எந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி. நிறையா ச நிறைய பேர் சனீஸ்வரன் நல்லா பயப்படுவாங்க. ஆனால் கிடையவே கிடையாது. தர்பாரண்யேஸ்வரர் சனீஸ்வரன் போக மாத்த பூமலை அம்மாள். ஏ அம்மா பெரிய அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்த பிறகு நீங்களே சொல்லுவீங்க. மிகச் சிறப்பாலாம் இருக்குது அந்த கோயிலில். அதை பற்றி தனி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நேரடியாக நீங்கள் வீடியோவை பார்க்கலாம். மூலத்தை விட பௌத்திரம் வலிமை வந்தது தான், உண்மைதான் அது. அதனால் எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியும். சனிப்பெயர்ச்சி இப்படி அப்படின்னு இருக்கு. இருந்தாலும் நமக்கு நல்லது நடக்க நல்லது நடக்கும்னா எது எந்த தெய்வம் நல்லது நினைக்கிறதோ கிடைக்குதோ அதை நம்ம வணங்குறது சிறப்பு. இந்த சனிப்பெயர்ச்சி எண்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பதாம் தேதி ஆரம்பிக்குது. நான் பத்தொம்போதுலேருந்து சனிப்பெயர்ச்சி பலன்களை ஒன்று ஒன்றா என்னோடய காணொலியில் சொல்கிறேன். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்திடவும், சனி பகவானோட பல பேர் கஷ்டப்பட்டுருக்க துன்பங்கள் கொஞ்ச நேரத்துக்கு விலகிடவும், நல்லது மட்டும் செய்யுங்க, கெடுதல் செய்யாதீங்க. ஐயா ஒருத்தரும் சூனியம் வைக்கணும்னா ஏங்க அது பாவம். அவனெல்லாம் கடவுள் மேலே நீங்கள் பாரத்தை பற்றி ஒரு ஒரு ரூபா சூடத்தை கொளுத்துங்க, நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு அவர்கள் தீமை செய்திருந்தால் நாம் அடுத்தவனு சுவிச்சா நமக்கு சேர்க்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, அது கடவுள் வச்சுடுவார். அதனால் வந்து அது வேணாம். நீங்கள் உங்களுக்கு இன்னொரு தடவை துன்பம் ஏற்பட்டால் நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். சூடத்தை வாங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்க, நேராக வந்து எங்கே ஒரு அம்பாள்கிட்டையோ இல்லை முனீஸ்வரன்ட்டையோ கொண்டு போய் வச்சு தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக இறைவன் கேட்பார். அதில் எந்த அளவுக்கு மாற்றம் கிடையாது. அதுக்கப்புறம் எஸ்கேஜி திருமண தகவல் மையம், என்னுடைய காணொலி நம்பர் கொடுத்துருவேன், seven three five eight double six four seven seven eight. இந்த காணொலிக்கு ஜாதகத்தை அனுப்புங்க. எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு எஸ்கேஜி மேட்ரிமோன்னு வரும், அதுக்கு அனுப்புங்க. எல்லாம் வல்ல இறைவர்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். டெய்லி வந்து எட்டு மணிக்கு கண்டிப்பாக லைவில் வருவேன். என்னுடைய ஷார்ட்ஸு வீடியோ வந்து நாளை பஞ்சாங்கம் டெய்லி வருது. அதில் முழு பஞ்சாங்கமும் வீடியோவாக வெளியிடும். காணொலி புரிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய வே வீடியோவை காணொலியை நேரடியாக பெறுக. இறைவன் அருள் பெறுக. இறைவனால் நான் இறைவன் கிடையாது, இறைவனால் ஒரு அனுப்பப்பட்ட ஒரு தூதன் தான். அதனால் இறைவனோட அருள் நேரடியாக உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர்.